வணக்கம். கும்பம் ராசி 2025 ஜூலை மாத பலன்கள். முதல்ல ஜாதக கட்டங்கள், சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம் என்ன. ஜாதக கட்டங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ராகு 1ல், சனி 2ல், புதன் சூரியன் 6ல், சுக்கிரன் 4ல். இதான் இவங்களுடைய ஜாதக கட்டங்கள். சாதகமான அம்சங்கள், குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க. ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கோம். குடும்பத்தில் புதுசாக வரவுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள், உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ புதிய உறவுகள், புது வரவுகள் உங்கள் குடும்பத்தில் நிகழும். இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் தொழில் வந்து ரொம்ப அமோகமாக இருக்கும். வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாவே போகுங்க. புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வந்து இவர்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து புதிய முதலீடுகள் வந்துட்டு புதிய முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல நிரந்தர வருமானத்தை வந்து எடுத்து கொடுக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ அதை குறித்த எந்த கவலைகளும் தேவையில்லை. கும்பராசினுடைய பிள்ளைகளை குறித்த கவலைகள் இந்த மாதத்தில் தேவையில்லைங்க. வண்டிகள், நிலங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு வருதுங்க. இதை வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்துங்க. ஏன்னா கடன் வாங்கியாவது இந்த காலத்தில் நீங்கள் வந்து வண்டியோ நிலமோ வீடோ வாங்கக்கூடிய சூழலை உருவாக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் கடன்கள் வாங்கினீங்கன்னா அது வேறு பிரச்சனைகளுக்கு உங்களை கொண்டு போகிறது வந்து தடுத்துரும். குறிப்பாக வந்து கடன்கள் வாங்காமல் இருக்குந்தா நம்ம தப்பிச்சிடலாம். கடன் எதுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வேறு வகையில் அசுப விரயங்கள், அதாவது மருத்துவ செலவுகள், வேறு சுபமில்லாத வேறு அசுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான செலவுகளாக அது வந்து மாற்றி விட்டுரும். அதனால் வந்து கடன்கள் வாங்கியாவது வந்து இந்த வண்டிகளோ அல்லது வீடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கிறது வந்து இவங்களுக்கு கும்பம் ராசிக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள்ங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ நீண்ட நாளாக இவங்க கும்பராசிக்காரர்களுக்கு இருந்து வந்தால் ஒரு பகை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பகைமை வந்து இவங்களுக்கு வந்து தீர ஆரம்பிச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். பேர், புகழ், இது முன்னேற்றங்கள், இது எல்லாமே இவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு வந்து மல்டி டாஸ்கிங் சொல்லக்கூடிய பல வேலைகள், ஒரு வேலையே சில பேர் செய்கிறதுக்கு தடுமாறுவாங்க. பட் கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பல வேலைகள் வந்து அனாவசியமாக இவர்கள் வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இதெல்லாம் சாதகமான அம்சங்கள். பாதகமான அம்சங்கள், வண்டிகளில் போகிறப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. குறிப்பாக ரத்தம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணுங்கள். ரெண்டல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு குடியிருக்கக்கூடிய வீட்டினுடைய ஓனரோட வந்து சண்டை சச்சரவுகள் வந்து அதனால் வீடு மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால வீட்டு ஓனர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையில் கவனமாக பேசுங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்களுக்கு வந்து பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லை காவல் தெய்வங்கள், குறிப்பாக வந்து எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊருடைய காவல் தெய்வங்கள், எனக்கு அப்படிலாம் எல்லை காவல் தெய்வங்கள் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஐயனாரை வந்து இவங்க வழிபடலாம். கருப்பசாமி, முனிசாமி இந்த மாதிரி சாமிகளை வந்து இவர்கள் வந்து நெய் தீபம் ஏற்று அர்ச்சனை செய்து வழிபட வர இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெகுவாக குறையும். இந்த காலகட்டத்தில் மனைவியுடன் வந்து வாக்குவாதங்கள் எதுவுமே செய்யாதீங்க. தயவு செஞ்சு வந்து கோபத்தை குறைச்சிக்குங்க. இந்த கோபம் வந்து இவங்களுக்கு பல விஷயங்களை வந்துட்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து கெடுத்துருங்க. ஒரு விஷயம் கெட்டுச்சுன்னா அதை திருப்பி சரியாக்குறதுன்றது வந்து கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஆகாத விஷயமாக காணப்படுகிறதுனால் வந்து உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது ஜூலை மாதத்திற்கு மிக சிறந்த நல்ல பலனாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேங்க.